இரண்டு சாதுக்கள் தங்கள் புண்ணிய யாத்திரையின் வழியில் ஒரு நகரத்தை அடைந்தார்கள். ஒருவர் வீதிகள், கடைகள், வீடுகள் அனைத்தையும் பிரமித்து போய் பார்த்து கொண்டிருந்தார். அந்த வேளையில் மற்ற சாதுவை அவர் சந்திக்க நேர்ந்தது. அந்த சாது அவரிடம், ஆமாம், இப்படி பிரமிப்புடன் நகரை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் மூட்டை முடிச்சுக்களெல்லாம் எங்கே என்று கேட்டார். அதற்கு முதல் சாது, முதலில் நான் ஓர் இடம் பிடித்து அதில் மூட்டை முடிச்சுக்களை எல்லாம் பத்திரமாக வைத்துவிட்டு அறையை பூட்டிக்கொண்டு கவலையில்லாமல் வெளியே கிளம்பியிருக்கிறேன். இப்பொழுது நகரின் அழகை பார்த்தபடி சுற்றுகிறேன். மூட்டை முடிச்சுக்களை பற்றி கவலையில்லை என்று பதில் கூறினார். பின்னர் நகரின் அழகை ரசித்தபடி ஆனந்தமாக சுற்றி கொண்டிருந்தார். சில நாட்கள் தனிமையில் தங்கி சாதனை செய்ய வேண்டும். ஞானத்திற்காகவும் பக்திக்காகவும் அழுது அழுது இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். அப்போது பக்தி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். ஞானமும் பக்தியும் பெற்ற பின்னர் இல்லறத்தில் இருந்தால் அவ்வளவு பயமில்லை. அப்போது சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு ஆனந்தமாக நகரை சுற்றி பார்த்த சாதுவைப் போல இந்த உலகில் வாழலாம் என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறுவார்.